என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் பதிவு போட்டிருந்தோம். அது ரொம்ப பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்கள் வீடு இயங்கவே இல்லை, நான் நல்லா தாங்க தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், தொழில் போட்டியால் என்னன்னு தெரியல, எனக்கு என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, தொழிலை என்னால் பண்ண முடியல, வேலைக்கு கூட போக முடியல, குடும்பத்தில் பிரச்சனைகள், பணம் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கு, இந்த அளவுக்கு ஆனதே கிடையாது, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு, ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைச்சா அது செய்யவே முடியல, வீடு கட்டலாம்னு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா கட்ட முடியல, இருக்கிற காசெல்லாம் விரயமாகிட்டே இருக்கு, வீடு ஆரம்பிச்சுட்டங்க பாதியோடு அப்படியே நிக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ஏதாவது செய்வனை பண்ணியிருப்பாங்களா, என் உடம்புல ஏதாவது கெட்டது இருக்குமா, இப்படியெல்லாம் ரொம்ப பேரு அவங்களுடைய கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து அஷ்டகர்மாவில செய்யக்கூடியது. சூனியம் வைக்கிறது, செய்வனை வைக்கிறது, காலடி மண் எடுத்து வைக்கிறது, ஒருத்தருடைய துணி எடுத்து வசியம் பண்றது, அதுபோல மருந்து வைக்கிறது, சாப்பிட சாப்பாட்டுல மருந்து வச்சு கொடுக்கறது, இப்படியெல்லாம் எக்கச்சக்கமான வகைகள் இருக்கு. ஸ்தம்பனம், மோகனம், அஷ்ட கர்மாங்க. நான் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய அன்பு உறவுகள், நம்மளை நம்பி இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்காக இது பெரிதா நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நான் ஏன்னா இதுக்குள்ள நான் போறதே கிடையாது. இது மிகப்பெரிய கர்மா. எனக்கெல்லாம் எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணி இது மாதிரி எனக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா, உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணுமாலும் கொடுக்குறேன். நான் குடும்ப குட்டியோட இருக்கேன், என் பிள்ளை குட்டி இருக்கு எனக்கு. எத்தனை பேர் இந்த செஞ்சுட்டு அவங்களுடைய தலைமுறை எவ்வளோ பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். காசு பெரிய விஷயம் இல்லை, இன்னைக்கு போனால் நாளைக்கு சம்பாரிச்சிடலாம். ஆனால் கர்மாவை சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னா தீர்க்கிறதுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. அதனால இந்த விஷயம் எதற்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது போல பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்துல இருக்கக்கூடியவர்கள், எனக்கு ஏதாவது செய்வன கோளாறு உடம்புல இருக்கு இருக்குமா அப்படின்னு கேள்வியில் இருக்கிறவங்களுக்கு எதா இருந்தா என்னங்க, செய்வனையா இருக்கட்டும், கெட்டதா இருக்கட்டும், பேயே வந்து உங்க உடம்புல இருக்கட்டுங்க, தீய சக்திகள் இருக்கட்டும், இப்படி சொல்றதுக்குள்ள எல்லாம் காணாம போயிடும். காலையில எனக்கு கோவில் நேரம் இருக்கும், மதியம் பகல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அன்பு உறவுகளுக்காக எத்தனையோ பேர் நம்ம வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்புகிறாங்க, அவங்களுக்காக நான் ஜாதகம் பார்த்து கொடுத்துட்ருக்கேன். நேரடியாகவும் வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம ஜாதகம் பிரசங்கம் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்படி நமக்கு வேலைகளும் அதிகமாக இருக்கிறதுனால சில நேரங்களில் நான் ஃபோன் எடுக்க முடியல. அதனால நீங்கள் தப்பாக எடுத்துக்கிற வேணாம், மற்றவங்க மாதிரி பிஸியாக இருக்குன்னு காட்டிக்கிறலாம் மாட்டேன். நேரம் இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் எடுத்துருவேன்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது முப்பது வரைக்கும் நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நான் ஃபோன் எடுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து கோயில் டைம் முடிஞ்சிடும், நான் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்பதிவு பண்ணிக்கிறலாம். ஜாதகம் பார்க்குறதுக்கு என்ன அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இன்னும் பிறந்த ஊர் மெயின் முக்கியம். அதை கொடுத்து நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து வாட்ஸ்அப்லேயே முழுமையான பலனை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நான் கணிச்சு பலனோட பரிகாரங்களும் சேர்த்து கொடுத்துருவேன். இப்போ அது கட்டணம் எப்படி நாங்கள் கொடுக்குறது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டாங்க. இன்னொரு நம்பர் கொடுப்பேன், முப்பத்தி மூணு முடியும் ஜிபேன்னு போட்டிருப்பேன், ஜிபே நம்பர். அதுக்கு நீங்கள் வந்து ஃபோன்பே, கூகுள் பே இந்த மாதிரி நீங்கள் வந்து அனுப்பிக்கிறலாம். அனுப்பிட்டு அதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஜாதகத்தோடு அனுப்பி அப்படின்னா நான் பார்த்து உங்களுக்கு கணிச்சு பலன் கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும், ஆனால் சிட்டிக்குள்ளே கிடைக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக இதை, அதாவது டெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே, உங்களுக்கு ஒரு கோளாறு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா நான் வந்து ஏன் இந்த பூவோட பிடிங்கிருக்கேன் அப்படின்னா இது வெள்ளை இயற்கை, அதான் வெள்ளையாக இருக்கும். இன்னும் இருக்க ஒரு இயற்கை இருக்கா, சாதாரணமாக எல்லா இடமுமே கிடைக்கும், ரோஸ் கலரில் இருக்கும், அது சிவப்பு இருக்கைன்னு சொல்லுவாங்க. இது வெள்ளை இருக்கை. இதெல்லாம் வந்து இந்த வேறு வெள்ளை இருக்கை வேறு எடுத்து பிள்ளையார் செய்கிறது, ஏதாவது காப்பு கட்டுறது, ஏதாவது விஷயங்களுக்கு மறைச்சு காப்பு கட்டி வாசல்லாம் வைப்பாங்க. ரொம்ப தாந்திரிக மாந்திரிகங்களுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வெள்ளை இருக்கை. இந்த வெள்ளை இருக்கை இருந்தால் தீய சக்தி கூட வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது முறையாக நம்ம வந்து காப்பு கட்டி பூஜைகள் பண்ணி அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி நம்ம அதை அந்த வேரை வந்து எடுக்கணும். சாதாரணமான எடுக்கக்கூடாது, தோஷமாயிரும். இப்போ நான் இது ஒடிக்கிறதுக்கே எவ்வளோ விஷயங்கள் பண்ணி இதை ஒடிச்சிருப்பேன் தெரியுமா? சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு ரொம்ப வேணாங்க. இந்த இருக்கு இல்லையா ஒரு இதழ், இது இதில் கூட நான் ஒடிக்காம ஏன் காட்டுறேன் அப்படின்னா வேணாம். இதை ஒரு இதில் நட்டு வச்சா கூட அது கொஞ்சம் பச்சையாக வந்துடும் சீக்கிரம். இந்த இதழ் இருக்கு இல்லையா, இந்த இதழ் ஒரு இதழ் நமக்கு போதுங்க. இந்த பாருங்க, ஒரே ஒரு இதழ் கிடைச்சா கூட நீங்கள் ஒடிச்சுக்கிறீங்க. இந்த இதழில் தான் நம்ம செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா, அதாவது தேய்பிறையா இருந்தால் ரொம்ப நல்லது. தேய்பிறை எப்படிங்க, பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்குள்ள வரக்கூடிய தேய்பிறை. இந்த தேய்பிறை நாள்ல ஏன்னா நம்ம செய்யறது வந்து என்ன அப்படின்னா நம்மகிட்ட இருந்து விலகணும், வளரணும் அப்படின்னா வளர்பிறையில செய்யணுங்க. நம்மகிட்ட இருந்து போகணும் அப்படின்னா தேய்பிறையில செய்யணும். அதான் தேய்பிறை பூஜைகள்லாம் எதுக்கு செய்வாங்க, நம்மகிட்ட இருந்து கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு. வளர்பிறையில இருக்கக்கூடிய செல்வங்கள்லாம் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வளர்பிறையில பண்ணுவாங்க. வளர்பிறையில செய்யக்கூடியது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தேய்பிறையில நம்ம என்ன வேண்டி பிரார்த்தனை பண்ணோம் அது தேஞ்சு போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம செய்யக்கூடியது இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம உடம்புல தீய சக்திகள் கெட்டது இருந்தால் அது வெளியில போறதுக்காக செய்யக்கூடியது. இந்த மாதிரி ஒரு வெள்ளை இயற்கையை நம்ம ஒரே ஒரு இலை எடுத்துக்கிறோங்க.
இந்த இலைக்கு மேலே என்ன வைக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு பசும் சாணம், சும்மா சிறிதளவு இருந்தால் போதும். இந்த பசும் சாணத்தோட கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். கருப்பு எள்ளு அப்படி ஒரு பிடி உங்கள் கையால் இப்படி பிடிச்சா கூட போதும், இல்லை இப்படி பிடிச்சிருக்கும், இப்படி பிடிச்சி அது மேலே அந்த சாணத்து மேலே, ஏன்னா இந்த இந்த பொருள் இல்லை இப்போ நான் வீடியோ போடும் போது இந்த இதான் இருக்குது. அதனால சாணம் இது மேலே வச்சு அது மேலே கருப்பு எள்ளு அது மேலே வச்சு அருகம்புல், கோவிலில் பூஜை பண்ண அருகம்புல் கிடைச்சா ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா அருகம்புல் கிடைச்சா ஒரு பிள்ளையார் பாதத்தில் வச்சுக்கிட்டு அது மேலே அருகம்புல்ல வச்சிருக்கணும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எப்படியா இருந்தாலும் காலம்பரை தான் குளிக்க போறீங்க. இதை முதல் நாள் மாலை இல்லை இரவு நேரத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணி கையில் என்ன வருங்க இந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும். நான் இலையத்தான் கணக்கு காட்டுறேன். இந்த இலையை இப்படி கையில் வச்சுட்டு ஒரே ஒரு இலை மட்டும் போதும், நீங்கள் கொத்தாலாம் தேவையில்லைங்க. ஒரே ஒரு இலையை மட்டும் இப்படி கையில் வச்சுட்டு அதில் பொருள் இருக்கும், சாணம் இருக்கும், கருப்பு எள்ளு இருக்கும், அருகம்புல் இருக்கும். இது இந்த மூணு பொருளையும் மேலே வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி என் உடம்புல எந்த காப் அதாவது எந்த கட்டு இருந்தாலும் சரி, எந்த தீய சக்தி இருந்தாலும் சரி, உடல்ல பிணி இருந்தாலும் சரி, நோய் இருந்தாலும் சரி, எப்படி உங்களால் வேண்டிக்கிறேன். மற்றவர்களால் ஏதாவது செய்யப்பட்டு நம்ம உடம்புல மருந்து இருந்தாலும் சரி, எந்த மாய விஷயங்கள் மோகினி விஷயங்களா இருந்தாலும் சரி, என் உடலை விட்டு வெளியேற வேண்டும், என் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், என் எல்லையை விட்டு வெளியேற வேண்டும் நினைச்சிட்டு ஓ நம சிவாய ஓ நம சிவாய ஓ நம சிவாயங்கிற மந்திரத்தை ஒரு அஞ்சு முறை சொல்லுங்க. அவ்வளவுதான். என் அன்பு உறவுகள் ஃபோன் பண்ணும்போது எனக்கு தெரியும் யார் பேசுறா, எதுக்காக பேசுறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய அந்த அனுக்கிரகத்தை அம்பாள் வாராகி பிரத்திங்கிறாதை நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, எத்தனை பேர் ஃபோன் பேசுறாங்க நம்மகிட்ட. இது மாதிரி எனக்கு சொத்து பிரச்சனை, அம்பாள்கிட்ட கேட்டோன்னு அம்பாள் சொல்லிடும், செய்யாத, அவன் ஏமாத்துறான், உண்மையானவன் கிடையாது, உண்மையானவன் அவனுக்கு செஞ்சு கொடு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது போலதான் இந்த மூலிகை, இந்த பொருளும் இது உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்டுகளையும் அவிர்த்து விடும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.